குமார் சார், உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். நான் கொஞ்சம் ப்ரீஃபாக முன்னுரை கொடுத்துட்டேன், நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பத்திரிக்கையானா என்னுடைய
நீங்கள் நாங்கள் நீங்களெல்லாம் எங்களை பாராட்டுகிறீர்கள். ஆனால் நீங்கள் இன்றைக்கு இன்றைக்கு எடுத்து வைத்த கருத்துகள் அத்தனையும் ஒவ்வொருவர் மனதிலும் ஆழமாக ரீச் ஆகியிருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால், AIADMK ஜெயலலிதா அம்மையாருடைய அவருடைய அவர்கள் பயணித்து பயணித்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு உற்ற தோழியாக, அவர்களுக்கு எல்லாம் சகோதரியாக, இன்ப துன்பங்கள் அத்தனையிலையும் அவர்கள் அவர்கள் அவர்களோடே பயணித்து கடைசியில் சிறை தண்டனையும் அனுபவித்து இப்போது விரக்தியில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்ட கொடுமை ஒரு முதிர்ந்த பக்குவமும் மன பக்குவமும் கெப்பாசிட்டி இல்லாத எந்த மென் ஆர் விமன் யாராக இருந்தாலும் உயிரோடு இருக்க முடியாது.
கரெக்ட்
அவ்வளவு நெருக்கடி இல்லையா?
நெருக்கடி, அவ்வளோ சித்திர
அவ்வளோ நெருக்கடி, சாதாரண நெருக்கடி இல்லை. அதாவது ஒரு ஒருத்தரை கூப்பிட்டு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ஒருத்தர், இதை வந்து நான் யதார்த்தமாக சொல்கிறேன், நான் யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை, நான் பொதுவாக சொல்கிறேன்.
பொதுவாக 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 ம்
பத்து அடிக்கு முன்னால் விழுந்து காலில் விழுந்து வணங்கி, அதை பெரிய புராணத்தில் ஒரு எனக்கு ஒரு செயல் ஒன்று ஞாபகத்தில் இருக்குது. வஞ்ச கவளியை மடிமேல் வைத்து புத்தகம் அவிப்பான் போன்று புரிந்தவர் வணங்கும் போதில் பத்திரம் வணங்கி தான் முன் நினைத்த அப்பரிசை செய்ய மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வென்றார். கொலை செய்கிறதுக்கு கொ கொலை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டியே திட்டம் போட்டு அவ்வளோ அழகாக நடித்து கொலை செஞ்சு வெற்றி பெற்றாருங்கிற வரைக்கும் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது நடந்து பெரிய புராணத்தில் உள்ள ஒரு ஒரு பிரிவு. ஆமாம் ஆமாம், அது இந்த அம்மையார் வாழ்க்கையில் அது நடந்தது.
சேக்கிழாருடைய பெரிய புராணம்.
அவங்க அவங்க அவங்கள வந்து பதவி ஏற்கணும், அவ்வளோதானே, அது மட்டும்தானே பாக்கி இருந்தது.
ஆமாம், எல்லாம் எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது,
பாக்கி எல்லாம் முடிஞ்சு போயிட்டது, எல்லாம் முடிந்தது. ஆளுநர் போய் போனவர் வரல, ஒரு நா ஒரு நாலஞ்சு மாதமாக வர, நாலஞ்சு பத்து நாள் ஒரு வாரமாக வரல வரல.
வரவே இல்லை.
அதுக்கப்புறம் தீர்ப்பு வருது. அப்புறம் அவங்க ஒருத்தரை நம்ம ஒப்படைக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை கொடுத்தா அதே கம்யூனிட்டி சேர்ந்தவர், அதனால் அப்படியே கொடுத்துட்டாங்கன்னு ஜாதியாக பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைத்து ஏதோ ஒரு காரணத்தால் நினைத்து அதை வந்து நம்ம இன்னொருத்தரோட கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி அவர்களை நம்பி கொடுத்து, அவரும் அதை அன்னைக்கு எப்படி அதை ரிசீவ் பண்ணார், எப்படி ப தட்டி கொடுத்தாங்க. அப்புறம் என்ன நடந்தது அன்னைக்கு நடந்ததுக்கு பிறகு, அந்த நிகழ்வுக்கு பிறகு அவங்க அந்த அம்மையார் மூணு நாலு வருஷம் மூணு மூன்றரை வருஷமாக இல்லை. அதுக்கு பிறகு என்ன நடந்தது, அங்கேருந்து வர்ற அன்னைக்கு நடந்த கொடுமைகள், அது அப்போ அந்த ஜெயலலிதா அவர்கள் நினைவகத்தை அந்த சமாதியை கூட அப்போ தான் திறந்து வச்சாங்க. மூணு நாளையில் போய் அதை பார்க்கறதுக்கு கூட அனுமதிக்காமல் அதை பூட்டி வச்சு, அதுக்கப்புறம் லாக் அன்னைக்கு அன்னைக்கு நடந்த ச ஜப்தி, இதெல்லாம் தாங்கிக்கிட்டு ஒரு ஒரு அம்மையார் இருக்காங்கன்னாக்கா அவங்களுக்கு கடவுள் ஏதோ ஸ்பெஷலான ஒரு ஹார்ட்டையும் ஒரு அதுக்கு உரிய கெப்பாசிட்டியும் கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் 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 நம்புகிறேன்.
ரொம்ப ரொம்ப சரியான பாயிண்ட் டச் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, உண்மை உண்மை நான் எப்போதும் இதை நினைக்கிறது உண்டு.
அதாவது சின்
அதாவது அரசியலில் தனி மனிதருக்குள்ளே இருக்கிற தனி மனிதருக்குள்ளே இந்த மாதிரி கெடுதல்கள் நடந்தாலும் கூட உலகம் அடிய ஊர் அறிய எல்லாருக்கும் முன்னால் எல்லாரையும் பார்க்க வச்சு மீடியாக்கள் இன்றைக்கி வெளிச்சத்தோடு இருக்கும் பொழுது எல்லாருக்கும் போட்டு காமிச்சிட்டே இருக்கு.
நினைக்கிறேன்டா
அதையும் தாண்டி நான் யோக்கியேன்னு ஒருத்தர் யார் யாராக இருந்தாலும் நான் யாரையும் ஒருத்தருக்கு தனிப்பட்ட முறை அந் அந்த கான்செப்ட் எடுத்தால் மக்கள் நம்மளை என்ன பார்ப்பாங்க?
பொது பொதுவாக ஒரு ஒரு ஆ
இது தேர்தல், இது வந்து அரசியல் கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா நடத்திய கட்சி. இந்த அம்மையார் எல்லாரையும் உட்காருனா உட்காரு, எந்தின்னு எந்தின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வச்சிருந்தது எல்லா ஊர் பூரா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு அஞ்சு ஆறு வயசு குழந்தையிலேருந்து அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படி கட்டமைக்கப்பட்டு அப்படி கட்டுக்கோப்பாக வச்சிருந்த கட்சி அவங்க மறைந்த பிறகும் அம்மா நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் வந்து பொறுப்பேற்கணும்னு சொல்லி கும்பிட்டது மதுசூதனன் உட்பட எல்லாரும் பண்ணதெல்லாம் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே, நம்மளை என்ன நினைப்பாங்கன்னு கூட ஒரு கொஸ்டின் மார்க்கை தனக்குள்ளே போடாத ஒரு ஒரு நிலையில் இவ்வளவு அழுத்த திருத்தமாக முழு முதிர்ந்த மெச்சூராக ஒரு முதி முது முதிர்ந்த அனுபவத்தோடு எல்லாரும் எல்லாரும் சகோதரர்கள் எல்லாரும் ஒன்று சேருவாங்க, இந்த கட்சியை திரும்பியும் நாங்கள் கட்டமைச்சு நாங்கள் திரும்ப அதை ஆட்சிக்கு வரணும்னு அவங்க நம்பிக்கை இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு நான் தலை வணங்குறேன்.
ஒரு
நான் அவங்க அவங்களுக்கு இவ்வளோ ஞானம் எப்படி வந்ததுன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இவ்வளோ ஞானம் அவங்களுக்கு வந்திருக்கிறது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. இந்த சிறையில் இருக்கும்போது அவங்க யோகா கற்றுக்கிட்டாங்களா, யோகாக பண்ணாங்களா? யோகாசனம் அந்த அதுக்கு அந்த வேல்யூ உண்டு. மிக சிறந்த யாரும் அவ்வளோ சாதாரணமான ஒரு அசாத்தியமான ஒரு மனவலிமை இருந்தால் தான் இதெல்லாம் தாங்கிட்டு இருக்க முடியும்.
பொறுமையாக இருக்கிறது. நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அது
ஆமாம், அது வந்து அது அவங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, ராஜாஜி கட்சி ஆரம்பித்தார். ராஜாஜி அந்த சுயராஜ்ய பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பித்து அது மத்திய பிரதேசத்தில் ஆட்சியிலிருந்து கூட இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த கட்சி கூட சில பிரச்சனையால் அந்த கட்சி திரும்ப அதை தக்க வைக்க முடியல, அதுக்கு பின்னால் இருந்த தலைவர்களால். அதே போல் அரசியல் கட்சிகளை வந்து ஒன்று எம்ஜிஆர் போல் பாப்புலாரிட்டி உள்ள, அண்ணாவை போல், கலைஞரை போல் மிகப்பெரிய பாப்புலாரிட்டியை வச்சு மட்டும்தான் மக்கள் வந்து அதுக்கு செவி சாய்ப்பாங்களே தவிர சாதாரணமான ஆட்களை வைத்து கொண்டு அதை வந்து அந்த கட்சியை வழிநடத்தி ஜெயிச்சிடலாங்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்களை பொறுத்தவரையில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட தலைவர்களை இந்த ஆள் இவங்களை யார் என்ன ஏது என்கிற கணிப்பை சரியாக கணிக்க தெரிந்தவர்கள், திட்டமிட அறிந்தவர்கள், திட்டமிடலும் செயல்பாடும் சரியாக இருந்தது. ஆனால் ஒரு இடத்துல சின்ன பழகு அது என்ன எதனால் ஏற்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை. அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ம ஒரு விசாலமான மனப்பக்குவமும் தைரியமும் ஒரு தொழில் சிறந்த மதிநுட்பமும் இருந்தால் மட்டும்தான் இதை போல் ஒரு பேர் இயக்கத்தை வழிநடத்த முடியும்.
டெஃபினட் சரி.
அதுக்கு சரியான நபர் அவங்க தான். கடைசியில் அவங்கள்ட்ட தான் அந்த கட்சி போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். இது என் மனசில் இருக்கிற அடிமனசுலேருந்து நான் சொல்கிறேன்.
இல்லை, அவங்க இன்னைக்கு பேசும்போதும் கூட நான் என்ற அகத்தில் அவர் பேசவில்லை. இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதான் நான் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற இல்லை இல்லை நீ நீங்கள் சொல்கிற சரியான கருத்தான்.
இல்லை, நான் தலைமையை சொல்கிறேன், நான் அந்த கட்சி தான். ஆ ஆமாம், அது முதல்லேருந்து அப்படிதான் சொல்கிறாங்க.
அனைவரையும் ஒருங்கிணைப்பது, அனைவரையும் ஒருங்கிணைப்பது,
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, திரு ராமசுப்ரமணியன் சொன்னது போல.
இது இது கிட்டத்தட்ட பலருக்கு சலிப்பை கூட ஏற்படுத்தலாம். என்ன இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்?
கண்டிப்பாக. ஆ
ஆனால் இப்பொழுது காலம் கணிந்திருக்கிறது என்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
சரிதானா? ஆ இப்
இல்லை, என்கிட்ட வெளியே சில இடங்களில் போகும்போது சிலர் கேட்பாங்க, அந்த அம்மையார் பேசாமலே இருக்காங்களே, ஒரு முயற்சியும் பண்ணாமல் இருக்காங்களேன்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், அவங்க வந்து எல்லாரும் அவங்கவுங்க தவறு உணர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான், ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறதுல தான் அவங்க நம்பி நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு.
ஒற்றுமையின்மை அனைவருக்கும் தாழ்வு
தாழ்வு அதில் வந்து நம்பிக்கை வைத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் கடவுளை வணங்குறார்கள், ப்ரே பண்ணுறாங்க, இந்த கட்சி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போது ஒன்றுமே இல்லாதவங்கெல்லாம் வெளியே இருந்துக்கிட்டு இவ்வளவு கோஷம் போடும்போது அந்த கட்சியை முப்பது இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஜெயலலிதா அம்மையார் கூட இருந்து அதை அதை பற்றி எப்படியாலும் எப்படியெல்லாம் எதிர்காலம் எப்படி இருக்கணும், நான் இருந்தால் இல்லை இருந்தாலும் இல்லைனாலும் இந்த கட்சி நூறு வருஷம் இருக்கணும்னு அந்த அம்மா சொன்னாங்கல்ல. அப்போ எப்படி பேசியிருப்பாங்க அவங்க?
இல்லை, நான் ஒரு கேள்வி வைத்தேன், எல்லாரை விட அதிக உரிமையும் தார்மீகமும் இவர்களுக்கு தானே உண்டு.
நிச்சயமா நிச்சயமா உண்டு, நிச்சயமா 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 நூறு இரநூறு சதவீதம் எல்லாரும் விட எல்லா எல்லா
எல்லாரையும் விட அதிமுகவில் எல்லாரையும் விட இருக்கா இல்லையா
அதை தான் தமிழ்நாட்டு மக்களே தான் சொல்கிறாங்க.
எம்ஜிஆர் இறந்த அன்று கூட
சார்? நான் ஒரு கேள்வி தான் கேட்க முடியும், உங்கள் நீங்கிட்ட தான் பதில் சொல்ல முடியும், என்கிட்ட பதில் கிடையாது,
ஆமாம் இற எம்
இல்லை, தமிழ்நாட்டு மக்களே அதான் சார் சொல்கிறாங்க.
நீங்கள் தான் சொல்.
இந்த கட்சிக்கு உண்மையான ராயல்ட்டி யார்? தியாகத்தலைவர் Chinnamma தான். அது என்னங்க வந்து யாருக்கு யாருக்கு என்ன அந்த கட்சி எம்ஜிஆர் எப்படி கட்சி வளர்த்தாரு?
தேசிய கொடியை யார்கிட்ட கொடுத்தாங்க? தேசிய கொடி அந்த அன்னைக்கு த இறந்த அன்னைக்கு இப்போ தகனம் பண்ணிட்டு அவங்களுக்கு தானே கொடுத்தாங்க.
மெரினா கடற் கடற்கரையில் கடற்கரை
தேசிய கொடி அவங்களுக்கு தானே கொடுத்தாங்க. அப்போது அந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டு அது உடனே அப்படி ஸ்டைலை மாற்றி தனக்கு அதிகாரம் வந்துட்டுதுன்னு எடுத்த முடிவுகள் வந்து ஏதோ நேரம் நேரத்தை தான் படிக்கணும், வேறு எதையும் சொல்கிறதுக்கு நான் எனக்கு எவ்வளவு சொல்லணும்னு நினச்சா கூட நான் சொல்கிறதுக்கு விருப்பப்படல. நான் நல்லதை செய்கிறதுக்காக வந்துட்டு பேச வந்துட்டு கெட்டது செய்கிறத நான் செய்யக்கூடாதுங்கிறதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவர்களுடைய முதிர்ந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அதுதான் நடக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சூழ்நிலை அப்படி தான் இருக்கிறது. இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்துக்கு நடக்கக்கூடிய தேர்தல் ஜூன் ஜூலை ஜூனா ரிசல்ட்டு ஜூன் நாலு ஜூன் நாலு ரிசல்ட் வரப்போகிறது.
ஆ ரிசல்ட் ஜூன் நாலு நாலு
அன்னைக்கு வந்து இது எவ்வளவு எல்லாருமே யோசிப்பாங்க. அந்த தேர்தல் முடிவு வரும்போது ஆஹா இவங்க சொன்னது எவ்வளவு சரி, ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, எல்லாரும் சொன்னாங்களே, பல பத்திரிகையாளர்கள் பல விவாதத்துக்கு வந்து கலந்துக்கிட்டவர்கள்லாம் சொன்னார்களே, இதெல்லாம் சரி என்று எல்லோரும் பாதிப்பை ஏற்படுத்தினவர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் இதை உணரக்கூடிய காலம் விரைவில் வரும்.
அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த ரிசல்ட் நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா ஒற்றுமையின்மை அனைவருக்கும் தாழ்வார், அப்படித்தானே இருக்கும்.
அதுதான் ஒற்றுமையின்மை தான்.
ஒற்றுமை இருந்தால் தானே பலப்படும்.
ஒற்றுமையின்மை இல்லை, ஒற்றுமையின்மைன்னா அது AIADMK சார். உங்களுக்கு நான் ஒரே ஒரு இதை சொல்கிறேன். எனக்கு எம்ஜிஆர் இருக்கிற காலத்துலேருந்து அதில் தொடர்பு உண்டு. நான் அவரை ரொம்ப லைக் பண்ணுவேன். யூசுப் திருநெல்வேலி எலெக்ஷனில், ஆமாம், அதில் திருநெல்வேலி பேட்டையில் அவர் போட்டிட்டார் எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன்.
யா சைமு யூசு பணகுடி பணகுடி ஆ போட்டிட்டு சரி சரி,
ஆர் எம் வீரப்பன் அவங்கெல்லாம் போட்டியிடும் பொழுது நான் அப்போ அவங்க அவங்க பிரச்சாரத்துக்கு நான் கூட போயிருக்கேன். அப்போ எனக்கு எம்ஜிஆர் கூட நான் போயிருக்கேன் பின்னால்.
ஆனால் அந்த தலைவர்கள்லாம் மறக்க முடியாது.
நான் எது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதிமுகவில் மட்டும்தான். மற்ற கட்சிகளில் சொல்லுவாங்க எனக்கு அவர் முக்கியம் இவர் முக்கியம், சிறுபா ஒரு சைடை விட்டுட்டு ஒரு சைடை ஆதரிப்பாங்க, அப்புறம் அவங்கள விட்டுட்டு இவங்கள ஆதரிப்பாங்க. ஏன்னா அதிமுகவில் எம்ஜிஆர் லுங்கி கட்டுவார், துப்பி கொல்லா கொல்லா போடுவார், இப்போ எல் ஒன்றே குலம் ஒருவனே தேவனுங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
குமார் சார், இந்த வேஷமே பொய் தாங்க. இவங்க பண்ணுற வேலைகள் அங்கங்கே போய் அங்கங்கே பேசி பிரச்சனையை தான் கிளப்பி விடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த கட்சியில் அதிமுகவில் எல்லா மதத்துக்காரங்களும் சுதந்திரமாக இருப்பாங்க.
விளங்காத வேலை. மதமும் சாதியும், மதமும் சாதியும் எப்பமா சொன்னாங்களா,
தன் சொந்த கட்சி மாதிரி அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. சாதியும் அது சொன்னால் அவருக்கு ரொம்ப இல்லை.
இந்த கட்சி இவருக்கான கட்சி, இவருக்கு
எம்ஜிஆர் வீட்டிலேயே யாரையாவது டிரைவரை கூட அண்ணான்னு சொல்லணும். டிரைவரை கூட ஃபேமிலியில் வீட்டில் இருக்கிறவங்க அண்ணான்னு தான் சொல்லணும். குடும்ப உறுப்பினர்களே அண்ணான்னு தான் சொல்லணும், அண்ணன் தான் சொல்லணும். யாரையும் பெயர் சொல்லியோ ஜாதியை சொல்லியோ யாரையும் கூடக்கூடாது. ஜாதியை வச்சு யாரையும் தவறாக மதிப்பிடக்கூடாதுங்கிறது அவருக்கு கிளாஸ் எடுத்து நடத்தி நடத்திட்டு இருந்தார். அப் கட்சியை எப்படி நடத்தியிருப்பார்? கட்சியில் அது இருந்தது. கட்சியில் எல்லா ஜாதிக்காரங்களும் எல்லாரும் சுதந்திரமாக நம்ம நம்மளுடைய கட்சிங்கிற மாதிரி அது இருந்தது.
the party for
ஆனால் அது எல்லாமே உடஞ்சி தூள் தூளாகி இப்போ எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டதுனால நடந்திருக்கு. ஆனால் இவங்க ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்டேட்மெண்ட்டும் இப்போ நடக்கக்கூடிய தேர்தல் முடிவுகளும் அதை நோக்கி நகரும் என்றது எனக்கு என்னுடைய என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை, என்னுடைய யூகம், நம்பிக்கை.
உங்களுடைய பார்வை ஒரு பத்திரிக்கையாளர். சரி, இப்போ ஐயா அவர்கள் ராமசுப்ரமணிய ஐயா சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிசி அலெக்சாண்டருடைய காலம் அது. AIADMK ஜாஜ ரெட்டப்புறா சேவல்.
ஆமாம்
எண்பத்தி ஏழில் இருந்தே சசிகலா அம்மாவுடைய பணி தொடங்கியது.
ஆமாம்
அன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது, அதுக்கு பின்பு ஜானகி அம்மாவுக்கு அவர்களுடைய தோல்விக்கு அப்புறம், அதுக்கப்புறம் இந்த கட்சி இல்லாமல் ஆக்கிரணுங்கிற மாதிரி மிரட்டல்கள், அப்போது புரட்சி தலைவியை பாதுகாத்தது, இவ்வளவும் கொண்டு வந்து தொண்ணூத்தோரு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் கடுமையான போராட்டம்.
ஆமாம் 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 ஆமாம்
கையிலே பணம் இருக்காது, ஒரு கட்சி நடத்தின சுமையா, கருணாநிதி எடுத்து ஆட்சி செய்யணும் சுமையா, இதெல்லாம் செஞ்சு முடித்து ஆட்சிக்கு வந்து ஆ இப்போ இந்த நிறைவு கருத்தில் என்ன வைக்க போறீங்க?
ஆமாம் ஆமாம். அதாவது ஏதோ பத்தோடு பதினொன்று மாதிரி இல்லாமல் அப்படி எல்லாரும் யாரும் பார்க்க யா யாரும் நினைக்கக்கூடாது. பத்தோடு பதினொன்று மாதிரி நினைக்கவே கூடாது. ஜெயலலிதாவுக்கும் சசிகலா அம்மையாருக்கும் இருந்த தொடர்பு, தன் குடும்பத்தை துறந்து தன் கணவனை பிரிந்து அந்த அம்மையா யார் முக்கியம்னு வரும்போது ஜெயலலிதா முக்கியம், அந்த ஆட்சி முக்கியங்கிற முடிவு எடுத்து அவங்களோடையே இருந்து பயணித்து அவங்களோட இருந்து கடைசியில் அவங்க மறைவுக்கு பின் சிறையும் சென்று வந்து தியாகம் பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து தொண்டர்கள் மறக்கவே இல்லை.
அதுதான்
தொண்டர்கள் எந்த எல்லா இப்போ எல்லா இடத்துலையுமே கோயம்புத்தூரில் போட்டாலும் சரி, மதுரையில் கூட்டம் போட்டாலும் சரி, எல்லா தொண்டர்களும் ஒன்று திரள்றாங்கன்னா காரணம் அதை யாரும் மறக்கலை. ஆனால் திரு ராமசுப்ரமணியம் சார் சொன்னது போல் தொண்டர்கள் ஒன்று அந்த ADMK ஓட் பேங்க் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் இதை இதை வந்து இதுக்கு இதெல்லாம் இருபது இருபத்தஞ்சி வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணவங்க அந்த அம்மையார். இதை இவங்களை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணது, இதை இந்த பாலிசி டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்தது, யார் யாருக்கு எந்தெந்த பொறுப்பு கொடுக்கணும்னு நடத்துனது, இது எல்லாத்தையும் வழி நடத்தின அனுபவம் மிக்க அந்த நிர்வாகத்திறன் கொண்ட அந்த அம்மையார் அவங்க பொறுப்பில் இது போய் சேர்ந்துருங்கிறது என்னுடைய அவங்க அவங்க தலைமை ஏற்பாங்க, அல்லது அவங்க ஆலோசனை வழங்குவார்கள், அல்லது அவங்க ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து அந்த கட்சியை எடுத்து செல்வார்கள் என்று நான் முழுசாக நம்புகிறேன். ரெண்டாவது, பிளாட்டோவுடைய தியரி ஒன்று நீங்கள் படித்திருப்பீர்கள். பிளாட்டோ உறவை துறந்தவன் தான் தலைவன், ஞானி, அவன்தான் சிறந்த நிர்வாகி அப்படின்னு பிளாட்டோடைய கோட் கோட்டு ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அவங்களுக்கு இன்னும் என்ன வேணும்? ஒன்றும் வேண்டியதில்லை. அவங்களுக்கு எந்த விதமான இது வாரிசு அரசியல் இதெல்லாம் தேவையில்லை. அவங்க சில இப்போ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை வகுத்து சில சில ரூல்ஸ்களை ஃப்ரேம் பண்ணி ஸ்ட்ரிக்டாக லஞ்ச லாவண்யத்துக்கு அப்பாற்பட்ட ஆட்சியை நான் கொடுப்பேன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து மக்களை சந்திச்சாங்கன்னா மக்கள் அவ்வளோ பேரும் அவங்க அவங்க காலடியில் விழுவாங்க. இது என்னுடைய விருப்பம்.
அம்மாவுடைய டெக்ளரேஷனுக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்கும்.
கண்டிப்பாக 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 ஏங்கி துடிக்குது.
தமிழ்நாடு முழுவதும்.
அதாவது ஊழலற்ற ஆட்சி வேணுங்கிறத மக்கள் விரும்புகிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோக்கு இது இப்போ இன்றைக்கி ஆதரவு எப்படி எதனால் வருது?
இல்லை, நான் ஏன்
ஊழலுக்கு இதை அதையும் நான் தான் முத முதல்ல ஈரோடு கிழக்கு தேர்தலில் பகிரங்கமாக படுத்தினேன். பகிரங்கப்படுத்தினதே நான் தான். ஊழலை எதிர்த்து யா எந்த கட்சி நடக்குதோ, இப்போ கெஜ்ரிவால் ஆட்சியை பிடிச்சது எப்படி? கெஜ்ரிவால் ஆட்சி டெல்லியில் எப்படி நடந்தது? ஊழலுக்கு எதிர்த்த அந்த பிரச்ச அந்த த அதை தலைமை தாங்கிற தலைமை ஏற்றுறதுக்கு நாங்கள்லாம் போயிருந்தோம். நானும் கல்யாணம் சார் போயிருந்தோம், அண்ணா ஆசாரிய போராட்டத்துக்கு போயிருந்தோம். காரணம் ஊழல் ஒழிக்கப்படணும்னு சொல்லி. ஆகையினால அந்த மாதிரி ஒரு பிரகடனத்தை கொடுத்துட்டு இவங்க மக்களை சந்திச்சாங்கன்னா மக்கள் ரெஸ்பான்ஸ் இருக்கும். அவங்களுக்கு அந்த அந்த கெப்பாசிட்டி இருக்குது, அந்த சக்தி இருக்கிறது.
நீங்கள் எல்லாரும் சொல்கிறத பார்த்தா ஒரு இயற்கையாக ஒன்று சொல்லி நிகழ்ச்சி முடிவுக்கு வந்துடும். சசிகலா அம்மையார் வந்துட்டார், AIADMK ஒருங்கிணைஞ்சிட்டு பட்டி தொட்டிகள் அனைத்தும் கூட்டம் போட்டால் எனக்கு எழுபத்தி ஏழில் உள்ள ஞாபகம் வருது. அப்புறம் நான் சின்ன பையன், எண்பதுலேயும் அதே போன்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மரணித்து மரணிப்பதற்கு முன்பு கூட எண்பத்தி நாலில் அமெரிக்கா புரூக்ளினில் இருந்த போதும் சின்ன வீடியோ வைத்து தமிழகம் முழுவதும் போட்டப்பட்டது.
ம் இருக்கும். ஆமாம்,
அந்த காலம் வரும் என்று நான் நம்புகின்றேன். நிச்சயமாக
நிச்சயமா நிச்சயமா. AIADMK வந்து ஒரு சார்,
கண்டிப்பாக வரும் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக
வரும் இல்லையா?
AIADMK பொறுத்தவரையில் எல்லா கட்சியிலையும் நான் உனக்காக இருக்கேன் எனக்காக இருக்கேன்னு சொல்லிட்டுலாம் ஏமாத்துறது தான் நடக்குதே தவிர
வரும்.
சரி,
அதிமுகவில் நான் சொல்கிறேன்ல, நான் ஏற்கனவே சொன்னது போல் சுயமாக அவங்க சொந்த கட்சி மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மையை எம்ஜிஆர் கட்டமைத்தார்.
ஆமாம். அங்கே வந்து ஆமாம், யாரும் போய் அதிகாரம் பண்ண முடியாது எல்லாரும்.
ஜெயலலிதாவும் அதை ப மெயின்டைன் பண்ணாங்க. யார் அது எல்லாத்துக்கும் ஒன்று தான். எல்லாரும் அவங்கவுங்க சொந்த கட்சி மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது இன்றைக்கும் அந்த கட்சியில் மட்டும்தான் இருக்குது தமிழ்நாட்டில்.
அதாவது ஜாதி மத இனம் பேர் பேகு பாகுபடாத ஒரு கட்சியானது AIADMK தான்.
ஆகையினால அது அது அந்த அதை இதை இதை ஒருங்கிணைத்து இதை ஒரு இது ஒரு பவர்ஃபுல்லாக மாற்றுற சக்தி அந்த அம்மையார்ட்ட இருக்கிறது.
அம்மாவுடைய திட்டங்கள் கொண்டு வரணும்னா Chinnamma தான்
நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கி எல்லாருமே அதுக்கு ஆதரித்து பேசியிருக்கோம்னாக்கா அது வந்து எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது.
இல்லை, நான் உங்களை கட்சிக்காரரை பார்க்கலையே, நீங்கள் பொது ஊடக ஒரு ஆர்வலர்.
அவங்களால கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார். அந்த கால